புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் மக்களின் மனசுல எப்படி நீங்கா இடம் பிடித்தார் என்பதற்கு பல நெகிழ்ச்சியான சம்பவங்கள் நடைபெற்றிருக்கின்றன. அப்படி ஒரு சம்பவம் தான் இது. நடிகர் கே ஆர் விஜயா அப்போது உச்சத்தில் இருந்த நேரம். இயக்குனர் சசி இயக்கத்தில் ஜெய்சங்கர் கே ஆர் விஜயா நடித்த ஒரே வானம் ஒரே பூமி படத்தில் பிஸியாக நடித்துக் கொண்டிருந்தாங்க. இந்நிலையில் படத்தின் ஷூட்டிங்கிற்காக படக்குழுவினர் தாய்லாந்து தலைநகர் பேங்காக் சென்றிருக்காங்க. வெளிநாட்டில் ஷூட்டிங் என்பதால் மிக விரைவாக படப்பிடிப்பு பணிகள் நடத்திருக்காங்க. அப்படி ஒரு நாள் படப்பிடிப்பு முடிந்த பின் மாலை வேளையில் பேங்காக் நகரை சுற்றி பார்க்கலாம் என எண்ணி சக நடிகர்கள் தொழில்நுட்ப கலைஞர்களுடன் பேங்காக் வீதிகள் நடந்து சென்றிருக்கிறாங்க கே ஆர் விஜயா. அப்பொழுது இவர்களின் தோற்றத்தையும் தமிழில் பேசுவதையும் கண்ட ஒருவர், நீங்கள் தமிழ்நாடா என்றிருக்கிறார். ஆம் என்றவுடன் நீங்கள் திரைப்படத்துறையை சேர்ந்தவரா என்றும் கேட்டிருக்கிறார். அதற்கும் ஆம் என்று பதிலளிக்க, அப்படி என்றால் உங்களுக்கு நல்லவரான எம்ஜிஆரை தெரியுமா என்று கேட்டிருக்கிறார். இப்படி அழுத்தம் திருத்தமாக நல்லவர் எம்ஜிஆர் என்று கூறியவுடன், எம்ஜிஆர் உங்களுக்கு நண்பரா அல்லது தெரிந்தவரா என்று கேட்டிருக்கிறார். பதிலுக்கு அவர், இல்லை, ஒரு மிகச்சிறந்த மனிதரை பற்றி தெரிந்து கொள்வதில் தவறில்லையே என்கிறார். கே ஆர் விஜயாருக்கு ஆச்சரியம் தாங்க முடியவில்லை. அவர் இப்படி சொல்வதிலிருந்து பின்னணியில் ஏதோ ஒன்று நடந்திருப்பதை அறிந்து மேலும் அவரிடம் பேசியிருக்கிறார். அப்போது அவர் உலகின் பல நாடுகளிலிருந்தும் பேங்காக் நகருக்கு ஷூட்டிங் எடுக்க திரைத்துறையினர் வருகை தருவது வழக்கம். அப்படித்தான் ஒருமுறை எம்ஜிஆரும் பேங்காக் வந்திருக்கிறார். அப்படி அவர் வந்த பொழுது அவருடைய படமும் சேர்த்து கிட்டத்தட்ட ஒரே இடத்துல பதினைந்து படங்களுக்கு மேல் ஷூட்டிங் நடைபெற்றது. அப்போது அதில் ஒரு சீன படம் ஷூட்டிங் நடைபெற்ற போது சண்டை காட்சியில் ஒருவர் தவறி விழுந்து உயிரிழந்திருக்கிறார். இதனை கேள்விப்பட்ட எம்ஜிஆர் யார் என்றே தெரியாத ஒருவருக்காக ஓடி சென்று அவருக்கு மலர் வளையம் வைத்து ஐந்து அஞ்சலி செலுத்தியிருக்கிறார். மேலும் அன்றைய தினம் பெரும் பொருட்செலவையும் கருதாது ஷூட்டிங்கையும் ரத்து செய்திருக்கிறார். மனிதரை மதிக்க தெரிந்த இவரின் இந்த பண்பு அங்குள்ள அனைவரையும் வியக்க வச்சிருக்கிறது. ஆனால் மற்றவர்கள் யாரும் இதை செய்யவில்லை என்று அவர் கூற கே ஆர் விஜயா மக்கள் திலகம் எம்ஜிஆர் நினைத்து பெருமை அடைந்திருக்கிறார். பேங்காக்கில் எம்ஜிஆர் எப்படா தெரியும்னு சொல்லி ஆச்சரியப்படுற அளவுக்கு எல்லாருமே யோசிச்சிருப்பாங்க. அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சீனா படத்தோட ஷூட்டிங்கில் எம்ஜிஆரும் இருந்திருக்காரு. அந்த ஷூட்டிங்கில் சண்டை காட்சிகள் வந்து எப்படியாவது நம்ம சைனீஸ் ரேஞ்சுக்கு எடுக்கணும்னு சொல்லி படம் போயிட்டே இருக்கும்போது அந்த சீன நடிகர் வந்து கீழே விழுந்து இறந்துடுறாரு. அதை பார்த்த எம்ஜிஆர் உடனே உடஞ்சி போய் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அந்த டைமில் பல லட்சங்கள் செலவு பண்ணி அந்த ஷூட்டிங்கை நடத்திருக்காங்க. ஏன்னா வெளிநாட்டில் படங்கள் நடத்துறதுன்றது சாதாரண விஷயமே கிடையாது. நம்ம ஊரில் நடத்தும் போது நம்ம எந்த இடத்துல வேணால் எடுத்துக்கலாம், ஏன்னா நம்ம ஊர் எல்லாம் பண்ணிக்கலாம். ஆனால் பேங்காக்கு அந்த மாதிரி சிங்கப்பூர்லாம் ஊரில் வந்து ஆட்சியே வேறு. அவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்க சொல்கிற பர்மிஷன் தாண்டி அது கொடுக்க வேண்டிய பணங்களும் பல லட்சங்கள் இருக்கும், சில சில சமயம் பல கோடிகளும் இருக்கும். அதெல்லாம் தாண்டி ஒரு படத்தை ரத்து செய்து ஒரு தனி மனிதனுக்காக இப்படி ஒரு அஞ்சலி செலுத்திருக்காரான்னு சொல்லி அந்த டைமில் ஒரு ஒருத்தருக்கு வந்து ஹிட்டாக இருக்குது அப்படின்னா அது மிகப்பெரிய ஆச்சரியமாக இருக்குன்னு சொல்லி கே ஆர் விஜயாவே சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு விஷயத்தை எம்ஜிஆரிடம் வந்து பகிர்ந்து கொண்ட எம்ஜிஆர் கிட்ட சொன்ன உடனே கே ஆர் விஜயா பார்த்து எம்ஜிஆர் சொன்ன ஒரே விஷயம் என்னென்னா, சக மனிதனை மன்னிக்க தெரிஞ்சவன் மனுஷன் மனுஷன் அப்படி இல்லைன்னா இந்த காசு பண்ணால் எதுக்குன்னு சொல்லி சொன்ன உடனே கே ஆர் விஜயா அப்போயே எம்ஜிஆர் வந்து ரொம்ப நெகிழ்ச்சியாக பார்த்தாங்களாம். இந்த ஒரு சம்பவம் அந்த டைம்லேயே பத்திரிகையில் பயங்கர ரீச் ஆச்சு. இதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காம நம்ம சினி ஜங்ஷன் சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.